தமிழகத்தில் பிறந்த அனைத்து தமிழர்களும் பெரியாருடைய கொள்கை ஏற்றி ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை இருக்கிறது ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சாதாரண மனிதன் கூட நல்ல மிக உயர்ந்த உச்சநிலைக்கு சென்று அடைவதற்கு பெரியார் தான் மூல காரணமாக தமிழகத்தில் இருந்திருக்கார் என்பதை தெரிவித்துக் சார் நேற்று முன்புமே காரைக்குடியில் செய்தியாளர் சந்திப்பில் வந்து பிடி விகரன் சொல்லியிருக்காரு அதிமுக வந்து திமுகவோட பிடிஎம்னு சொல்லியிருக்காரு அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார் திட்டி தலைவர் நேற்று முந்தின செய்தியாளர் சந்தித்தார் காரைக்குடியில் அப்போ வந்து அதிமுக வந்து அதிமுக செயல்பாடு வந்து திமுக பிடிம செயல்பாடு தமிழக மக்கள் அனைவரும் அதைத்தானே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஏற்கனவே நான் சொல்லிவிட்டு இது சரியான மக்கள் நம்பக்கூடிய நாடகம் அல்ல என்பது சார் உங்களுடைய ஒன்றிணைப்பு முறை எப்படி சார் போகுது தேர்தலுக்கு வந்து குறைந்த காலமே இருக்கு உங்களுடைய ஒன்றிணைப்பு பணி அதிமுக ஒன்றிணைக்கு பணி வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு புரட்சித் தலைவர் எப்ஜார் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தினை ஆரம்பித்தார்களோ ஆண்மிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாட்டி தந்திருக்கிறார்கள் ஆகவே தொண்டர்கள் அனைவரும் இணைந்து அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற காலத்தில் புதிய சகாப்த வரலாற்றை எழுத இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்து வருகிறோம் தமிழ்த்த சமீபகாலமாக தமிழ்நாட்டில் சிபிஐ அந்த அமலாற்றுத்துறையுடைய டேலெல்லாம் இல்லையேனு பேசிக்கிறாங்க சமீபகாலமாக இல்லையான அளவே இல்லைன்னு பேசிக்கிறாங்க அதை பற்றி முடிவு இல்லை வாங்க வாங்க சமீபமாக தமிழக மக்களுக்கு எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை புரட்சித்தலைவர் புரட்சித்தலைவர் மண்முக அம்மா அவர்கள் வளர்த்தெடுத்தார்களோ அதை நிறைவேற்றுவார்கள் தொண்டர்கள் அப்புறம் சார் காலமாக சார் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான உச்ச நீதிமன்றம் நாங்கள் சென்றிருந்தோம் உச்ச வழிகாட்டுதலின்படி உச்ச இந்த ஆறு வழக்குகளும் மீண்டும் மதுரையில் இருக்கின்ற சென்னையில் இருக்கின்ற சிவில் கோர்ட்டில் அனைத்து அம்சங்களையும் விசாரித்து தீர்ப்பு வழங்கும் என்பதையும் ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்புகள் அது முழுமையாக பைனலாக, இறுதியாகனது அல்ல என்பதையும் தீர்ப்பளித்திருக்கிறது